ஆயன காளியம்மா ஆயன காளியம்மா பச்சை ஏதா வரையிட்டே நான் வரையிட்டே கடந்த கேட்ச சுங்கலிட்டே அடுத்த கார் சுங்கலிட்டே சமையல்ல சமையம்மா சமையல்ல சமையம்மா சாமி ஆடு நேராம்மா ஆமியாடு நேராம்மா 21 தேவாலயே 21 தேவாலயே இனையம்மா ஆடுதையா இனையம்மா ஆடுதையா கொண்டவாசை கருப்பசாமி கொண்டவாசை கருப்பசாமி ஏ சந்தேனா மாரியம்மா சந்தேனா மாரியம்மா வீரத்து கா

முத்த பந்தம் ஒரு அய்யாவான சுடலைமாட சுடலை எனக்கு செல்லடம்மா துள்ளவாமா செல்லடமா கா மணி மணி எலகா ஊக்கி வைக்கும் கால்களுக்கு சீய பூ செல்லடம்மா சீய பூ செல்லடம்மா மாட்டி வைக்கும் கால்களுக்கு மாயாண்டி சுடலை ஐயா

மகிமையுள்ள காலியா ஏப்ப கொல கைகள சுத்திவாரா சந்தனத்தை பூசுவாளா சந்தேன மாறி

வேறுபட்டிர் தீ கைக விளையாடி கண்ணகி மகிமையுள்ள காலி